இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, பொதுக்காலம் 28ஆம் ஞாயிறு வழிபாட்டில் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். ஒரு இளம் பெண் ஒரு பெரிய நிறுவனத்திலே வேலைக்கு சேர்கிறார். அவள் வேலைக்கு சேர்ந்த சில மாதங்களிலே தன்னுடைய வேலையை இழப்பவளாக இருக்கிறாள். அவள் மனம் உடைந்தாலும் தன் நாள் குறிப்பிலே எழுதுகிறாள், இப்போதும் நன்றி ஆண்டவரே, இதுவும் உம் திட்டத்தின் ஒரு பகுதி என்று அவள் தன் நாள் குறிப்பிலே எழுதுபவளாக இருக்கிறாள். சில மாதங்களுக்குள் அவள் தனியாக ஒரு ஆன்லைன் வணிகம் தொடங்கி அதில் வெற்றி பெறுகிறாள். பிறகு சொன்னாள், ஆண்டவரே, அந்த வேலை இழப்பு இல்லாமல் போயிருந்தால் நான் இன்று இந்த நிலைக்கு வந்திருக்க மாட்டேன் என்று ஆண்டவருக்கு அவள் மறுபடியும் மீண்டும் நன்றி கூறுபவர்களாக. அன்புக்குரியவர்களை, நன்றி சொல்வது வாழ்க்கையின் திசையை மாற்றியமைக்கும் ஒரு சக்தியாக இருக்கிறது. நன்றி என்பது இன்பத்திற்கான பதில் அல்ல, மாறாக நம்பிக்கையின் செயலாகும். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற போது இயேசு 10 தொழுநோயாளர்களை குணமாக்கினார். லேவியர் புத்தகம் 13வது அதிகாரத்தை பார்க்கின்ற போது, முற்காலத்தில் தொற்று நோயான தொழுநோய் கண்டவர்கள் சமூகத்துக்கு வெளியே தங்கி வாழ வேண்டும் என்று ஒரு சட்டம் இருந்தது. ஏனென்றால் தொழுநோய் ஒரு தீட்டு என முத்திரை குத்தப்பட்டது. தொழுநோயாளர்கள் சமூக நிகழ்வுகளிலும் வழிபாட்டு கொண்டாட்டங்களிலும் கலந்து கொள்ளக்கூடாது என்ற ஒரு சட்டம் இருந்தது. அவர்கள் அந்த நகரத்துக்கு ஒதுக்குப்புறமாக வாழ வேண்டும். அவ்வாறு அவர்களுக்கு தொழுநோய் நீங்க பெற்றிருந்தால் அவர்கள் குருவிடம் சென்று காண்பித்து விட்டு மீண்டும் அந்த ஊருக்குள் வர வேண்டும் என்று ஒரு சட்டம் இருந்தது. எனவேதான் இயேசு இன்றைய நற்செய்தியிலே அவர்களை குணமாக்கிய பின்பு அவர்களிடம் கூறுகிறார், நீங்கள் உங்கள் குருவிடம் சென்று காண்பித்துவிட்டு மீண்டும் என்னிடம் வாருங்கள் என்று கூறுகிறார். அந்த 10 பேரும் செல்கிறார்கள். ஆனால் அதில் ஒருவர் மட்டும் மீண்டும் இயேசுவிடம் வந்து நன்றி கூறுபவராக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, விவிலியத்திலே நன்றி கூறும் பண்பு ஒரு மிக உயர்ந்த பண்பாக கருதப்பட்டது. அது வழிபாடுகளில் ஒரு சிறப்பு இடமாக பெற்றிருந்தது. இதற்கு அடிப்படை காரணம் இஸ்ராயல் மக்கள். இந்த மக்கள் அனைத்தும் கடவுளிடமிருந்து கொடையாக பெறுவது என்பதை உணர்ந்திருந்தார்கள். ஆக நன்றி கூறுதல் ஒரு உன்னத கடமையாக கருதப்பட்டது. 1 குறிப்பேடு புத்தகம் 29வது அதிகாரம் 13வது வசனம் கூறுகிறது, எங்கள் கடவுளே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி உமது பெயரை போற்றுகிறோம் என்று கூறப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, உளவியல் கூறுகிறது, நன்றி தெரிவிப்பது மனநலத்துக்கு பெரும் பலன் அளிக்கிறது என்று. இது மன அழுத்தத்தை குறைக்கிறது, தன்னம்பிக்கையை உயர்த்துகிறது, உறவுகளை வளப்படுத்துகிறது என்று. அந்த ஒரு தொழுநோயாளி குணமடைதலை ஒரு பெரும் அருளாக உணர்ந்தார். இதனால் தான் அவர் இயேசுவிடம் திரும்பி வந்து இயேசுவுக்கு நன்றி கூறுபவராக இருப்பதை நாம் பார்க்க முடியும். மற்ற 9 பேரும் உடல் நலம் பெற்றிருந்தாலும் அவர்கள் ஆன்மீக வாழ்வில் முதிர்ச்சி அற்றவர்களாக இருப்பதாக நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, பெரும்பான்மையான நேரங்களில் நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், நாம் கடவுளிடம் கேட்கிறோம், கடவுள் நமக்கு தருவது நம்முடைய வேண்டுதலின் அடிப்படை என்று நினைக்கிறோம். கடவுளின் வேண்டுதலின் அடிப்படையில் நாம் வேண்டுகிறோம். கடவுள் நம்மீது இரக்கம் கூறுவதால் அவர் நமக்கு அந்த அருள் நலங்களை தருவதாக. இன்று நாம் ஆலயங்களிலே விண்ணப்ப பெட்டிகள், நன்றியறிதல் பெட்டிகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த விண்ணப்ப பெட்டிகள், நன்றியறிதல் பெட்டிகளில் இருக்கின்ற போது அங்கே வேண்டுதல்களுக்காக நாம் நிறைய விண்ணப்பங்களை எழுதி போடுகின்றோம். ஆனால் நன்றியறிதல் பெட்டிகளில் குறைவான நன்றியறிதல் விண்ணப்பங்களை இருப்பதை நாம் பார்க்க முடியும். கடவுளிடமிருந்து நாம் அதிகம் பெறுகின்றோம், அதிகம் கேட்கின்றோம். ஆண்டவரே எனக்கு எதை தாரும் அதை தாரும் என்று நாம் கேட்பவர்களாக இருக்கின்றோம். ஆனால் நாம் பெற்றுக்கொண்ட பிறகு கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றோமா என்பது இன்று மிக மிக குறைவாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் 10 மாதம் சுமந்து பெற்ற நம்முடைய தாயை கூட பல நேரங்களில் மறந்து விடுபவர்களாக இருக்கிறோம். திருமணமான பிறகு நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு தொல்லைகளாக இருக்கின்றார்களே என்று நாம் பெரும்பான்மையான நேரங்களில் நாம் முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்ப்பவர்களாக இருக்கிறோம். நாம் உருவான நாள் முதல், இந்த பூமிக்கு அறிமுகமான நாள் முதல் நம்மை வளர்த்தெடுத்து நாம் இந்த உலகிலே நல்ல நிலைமைக்கு வர நமக்கு உதவியவர்கள் யார்? நம் நலனில் அக்கறை கொண்டவர்கள் யார்? நம் பெற்றோர்கள். அவர்களை கூட நாம் மறப்பவர்களாக, நன்றி அற்றவர்களாக நாம் வாழ்பவர்களாக நுழைந்து கொண்டே இருக்கிறோம். வள்ளுவர் கூறுகிறார், ஆபத்து காலத்திலே ஒருவன் செய்த உதவி மிக சிறியதாக இருந்தாலும் அது செய்யப்பட்ட காலத்தை நோக்கும் போது இந்த உலகத்தை விட, கடலை விட மிகப்பெரிய உதவி என்று கூறுகிறார். பல நேரங்களில் உடைய ஆபத்து நேரங்களில் யார் யாரெல்லாம் நமக்கு உதவி செய்தார்களோ அவர்களை கூட மறந்து நாம் வாழ்பவர்களாக இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நன்றி கூறுவது ஒரு சிறந்த மானிடத்தின் பண்பு ஆகும்.
நமக்கு உதவி செய்தவர்களை நாம் நினைத்து பார்த்து அவர்களிடம் சென்று நாம் நன்றி கூறுகின்ற போது அவர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள், நாமும் மகிழ்ச்சி அடைகிறோம். அவ்வாறு நாம் நன்றி கூறுகின்ற போது நாம் ஒரு முதிர்ச்சி பெற்ற மனிதர்களாக மாறுகிறோம். நாம் அவர்களுக்கு நன்றி கூறுகின்ற போது கடவுளும் மகிழ்ச்சி அடைகிறார். நாம் நம்முடைய வாழ்விலே நாம் ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும் என்பதைத்தான் இன்றைய சிந்தனை நமக்கு தருபவர்களாக இருக்கும். நாம் நன்றி உள்ள மனிதர்களாக இருக்கிறோம் வாழ்வில். ஒருவர் நமக்கு செய்த உதவியை நாம் சிறிய உதவியாக இருந்தாலும் அவர் நமக்கு செய்த உதவி ஒரு பெரிய ஆபத்திலிருந்து நிச்சயம் நம்மை காப்பாற்றும். நாம் எனவே அன்பு உறவுகளை, நம்முடைய வாழ்விலே நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம், யோசித்து பார்ப்போம். ஆண்டவரை, நீர் எவ்வளவோ உங்களுடைய குடும்பங்களுக்கு நல்ல காரியங்களை செய்திருக்கிறீர். உங்களுடைய குடும்பம் துன்பத்தில் இருந்தபோது, துயரத்தில் இருந்தபோது ஆண்டவரே, நீ எத்தனையோ மனிதர்கள் வழியாக நீர் எங்களுடைய குடும்பத்திற்கு உதவியிருக்கிறீர். அவற்றை நாங்கள் மறந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே மன்னிப்பு கேட்டு ஆண்டவரை உமக்கு நன்றி கூறுகிறோம். பல நேரங்களிலே ஆண்டவரே, உங்களுடைய துன்ப துயரங்களிலே நீர் பல மனிதர்களை அனுப்பி எங்களுக்கு உதவி இருக்கு. அவர்களுக்கும் நாங்கள் நன்றி கூற மறந்திருக்கிறோம் இயேசுவே. இயேசுவே, இந்த தருணத்திலே நாங்களும் உமக்கும் மற்றவர்களுக்கும் நன்றி உள்ளவர்களாக வாழ எங்களுக்கு உம் அருள் ஆசியை தாரும். ஆமென்.